இலங்கையின் இளம் குயில் என்னோடு இசை பாடுதோ, சலங்கையின் ஒளி எனும் சங்கீதம் நகையானதோ. ஏன் இப்படி பாடுற அப்படின்னா, இலங்கையை பின்னணியாக கொண்ட ஆனால் சிங்கப்பூர் ஒன் வேர்ல்டு இன்டர்நேஷனல் பள்ளியில் 5ஆம் வகுப்பு பயிலுகிற மாணவி சம்ரிதி சஞ்சீபன் நம்முடைய அழைப்பை ஏற்று நம்முடைய Mannai Media அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கிறார். வணக்கம் சம்ரிதி சஞ்சீபன்.
வணக்கம் ஐயா.
வணக்கம். ரொம்ப பல பல கலைகளை எல்லாம் பயின்றவர், ஆடவும் பாடவும் பேசவும் அறிவு பெற்றவராக திறமையுடையவராக இருக்கிறார். இசை மெட்டுக்கள் இளம் மொட்டுக்கள் நம்முடைய நிகழ்ச்சிக்காக இன்றைக்கு வந்திருப்பவர். இப்ப எந்த பாடலிருந்து நம்ம தொடங்கலாம்? உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாடல்.
வணக்கம் ஐயா.
நம்முடைய பாட்டு மன்றத்துல நீங்க ஒரு அழகான பாடல் பாடினீங்க, நினைவு இருக்கு? அதுல இருந்து தொடங்குவோமா?
சரி.
பாடுங்க.
பரமசிவனின் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
மதியாதார் தலைவாசல் மிதியாமை கோடி பெறும் அப்படின்னு ஔவையார் சொன்ன வார்த்தையை ரொம்ப அழகு தமிழில் கண்ணதாசன் அவர்கள் வடித்த பாடலை உங்கள் குரல்ல கேட்ட போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. Mannai Media நேயர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு இன்னைக்கு சம்ரிதி சஞ்சீபன் அவர்கள் வந்திருக்காங்க. இடையில இப்ப நான் உங்களை நினைத்த உடனேயே சிங்கப்பூருக்கு உன்னிமேனன் வந்த போது நீங்க அவரோட அந்த நிகழ்ச்சியில பாடினீங்களாமே, அந்த பாடலை கொஞ்சம்.
சரி. என்னை தாலாட்டும் சங்கீதம் நீ அல்லவா, உன்னை சீராட்டும் பொன்னூஞ்சல் நான் அல்லவா, உன்னை மழை என்பதா இல்லை தீ என்பதா, அந்த ஆகாயம் நிலம் காற்று நீ என்பதா, உன்னை நான் என்பதா, என்னை தாலாட்டும் சங்கீதம் நீ அல்லவா, உன்னை சீராட்டும் பொன்னூஞ்சல் நான் அல்லவா.
இல்லம்மா, இந்த பாட்டை கேட்ட போது இப்ப நாங்க தான் என்னை தாலாட்டும் சங்கீதம் நீ அல்லவா அப்படின்னு பாட தோன்றுகிறது. அவ்வளவு அழகாக இந்த பாடலை பாடியிருக்கீங்க. அப்புறம் நீங்க வீட்டுல முணுமுணுக்கிற ஒரு பாடல், பி சுசிலா அம்மாவுடைய ஒரு அரிய சிறந்த பாடல், நிலாவே பார்த்து நாளை வா அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு பாடுவீங்களாமே, நினைவு இருக்கா?
நினைவிருக்கு ஐயா.
கொஞ்சம் பாடுங்களேன் நம்ம நேயர்களுக்கு.
பால் போலவே மீதிலே யார் காணவே நீ காய்கிறாய்.
பாடிட்டீங்க. அப்புறம் உங்ககிட்ட நான் கேட்க நினைச்சது, நான் உங்களை பத்தி கேள்விப்பட்டது, தேவார பாட்டு நீ பாட கேட்டு ரசிப்பதில் நல்ல இன்பம்.
திருச்சிற்றம்பலம். மாதர் பிறைக்கணியானே மலையான் மகளோடும் பாடி, மாதர் பிறைக்கணியானே மலையான் மகளோடும் பாடி, போதோடு நீர் சுமந்தே தீயே புகுவாரவர் பின் புகுவே, யாதோ சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது, யாதோ சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது, காதல் மடப்பிடியோடுவோ களிறு வருவன கண்டேன், கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறி யாதன கண்டேன், கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன், கண்டேன் அவ திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன், கண்டேன் அவ திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன், கண்டேன் அவ திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன், கண்டறியாதன கண்டேன். திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப தெளிவா அழகாக இந்த பாடலை நீங்க பாடிருக்கீங்க. நீங்க ஒரு பாடுகிற குயில் மட்டுமல்ல, ஆடுகிற மயில் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க முறையாக நடன பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய பிற திறமைகள் அதை பற்றி கொஞ்சம் சொல்லலாமா, பகிர்ந்து கொள்ளலாமா?
இசை வந்து நான் ஸ்ரீ செண்ப விநாயகர் ஆலயத்திலிருந்து தொடங்கினான். அப்பொழுது அங்க தேவாரங்கள் மற்றும் திருப்புகழ்கள் எல்லாம் பழகி கொண்டு வாரேன். கர்நாடக இசையில் முதலில் என்னுடைய ஆசிரியர் திருமதி காயத்ரி கார்த்திக், இப்பொழுது என்னுடைய குருக்கள் திருமதி உமா பிரகாஷ் மற்றும் திருமதி லக்ஷ்மி ஐயர். நடனத்தில் நான் 5 வயதிலிருந்து கற்றுக்கொண்டு வருகிறேன். என்னுடைய குரு குரு அமிர்தினி சிவகரன்.
ரொம்ப மகிழ்ச்சிமா. தமிழ் அப்படின்னு சொல்லும்போது முத்தமிழ், இயல், இசை, நாடகம்னு சொல்றோம். இந்த இசை தமிழ் கொண்டு நம்ம தமிழை பாராட்டுகிற, வாழ்த்துகிற, புகழ்கிற ஒரு பாடல் உங்க வாயால்.
வாழ்வினில் செம்மையே செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே, என் தமிழ் தாயே, வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே, தாழ்ந்திடு நிலையினில் உன்னை விடுப்பேனோ, தமிழன் நாளும் தலை குனிவேனோ, சூழ்ந்தின்பம் நல்கிடும் பைந்தமிழ் அன்னாய் தோன்றுடல் நீ உயிர் நான் மறப்பேனோ, செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே, முந்திய நாளினில் அறிவுமில்லாது மொய்த்ததன் மனிதராம் புது புனல் மீது செந்தாமரை காடு பூத்தது போல செழித்த என் தமிழே ஒளியே வாழே, செழித்த என் தமிழே ஒளியே வாழே, செழித்த என் தமிழே ஒளியே வாழே.
செந்தாமரை காடு பூத்தது போல செழித்தையும் தமிழே அப்படின்னு பாவேந்தர் பாரதிதாசன் பாடிய பாடலை உங்கள்கிட்ட இருந்து உங்களுடைய குரல்ல கேட்ட போது எனக்கு அப்படியே மெய் சிலிர்த்து போனேன். ரொம்ப அழகா தெளிவா இந்த பாடலை பாடிருக்கீங்க. நம்முடைய மொழியினுடைய பெருமை, மகிழ்ச்சி. அதே நேரத்துல நீங்க உங்களுடைய இந்த சேனல், நீங்க வைத்து நடத்துற அந்த சேனல்ல பார்த்த ஒரு பாட்டு, என்ன பாடல், மாலை நேரத்துல மனசோட பேசுற மாதிரி ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கே, அதை கொஞ்சம் பாடலாமா? அது யார் பாடினது தெரியுமா?
ஸ்வர்ணலதா.
பாடுங்க.
மாலையில் யாரோ மனதோடு பேச மார்கழி வாடை மெதுவாக வீச தேகம் பூசவே ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ. நெஞ்சமே பாட்டெழுத அதில் நாயகன் பேரெழுத மாலையில் யாரோ மனதோடு பேச மார்கழி வாடை மெதுவாக வீச.
ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய ஒரு பாடலை பாடியிருக்கீங்க. அதே நேரத்துல உங்களுடைய வயதொத்த இளையர்களுக்கு பெரியவர்களுக்கு ஒரு தத்துவார்த்தமான பாடலை சொல்லி
உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும். இந்த நான்கு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும், எல்லா நன்மையும் உண்டாகும். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. சேர்ந்த மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு.
ரொம்ப பக்தி பரவசம் வாய்ந்த பாடல்களையும் தத்துவார்த்தமான பாடல்களையும் பாடுறீங்களே, சமீப காலங்களில் வெளியான பாடல்ல இருந்து ஏதாவது ஒரு பாடல் பாடலாமா?
வெண்ணிலவு சாரனே வீசும் குளிர் காதலே, வெண்ணிலவு சாரனே வீசும் குளிர் காதலே, ஆசை வந்த ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ. வெண்ணிலவு சாரனே வீசும் குளிர் காதலே, பாதனே என் பாதனே, நீ இல்லாமல் நான் ஏது கண்ணே. எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே. கண்ணா என்னை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே. நீ தூரம் போன போதும் ஏங்குமோ காதலே, வெண்ணிலவு சாரனே வீசும் குளிர் காதனே, ஆசை வந்த ஆசை தேர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ, வெண்ணிலவு சாரனே வீசும் குளிர் காதனே.
வீசும் குளிர் காற்று வந்து எங்களை தழுவி சென்றது போன்ற ஒரு குரல் வளம். எனக்கு முக்கியமா உங்கள்கிட்ட கேட்க வேண்டியது, இன்றைக்கு பல மாணவர்கள் சொல்றாங்க எனக்கு பாட சுமை இருக்குது, வீட்டு பாடத்தை செய்யவே நேரம் போதலை அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு 24 மணி நேரம் தானே இருக்கு, அப்புறம் ஆடல் பாடல் பிற பல கலைகள் எல்லாம் பயில்றீங்களே, அது எப்படிமா?
எனக்கு வந்து நடனம் மற்றும் இசை ஒரு சுமையாக தெரியல. என்னுடைய சுமையை குறைக்கிற ஒரு இரண்டு கலைகளையும் என்று நான் நம்புகிறேன். எனக்கு நடனத்திலும் பாட்டிலும் மிக ஆர்வம் உள்ளது.
சரிம்மா, எப்படி இந்த தமிழ் ஆர்வம், இந்த தேவார பாட்டு மேல ஒரு ஆர்வம், இதெல்லாம் உங்களுக்கு எப்படி ஏற்பட்டது? என்ன என்ன யார் முன்மாதிரி உங்களுக்கு?
என்னுடைய அம்மா அப்பா எனக்கு தமிழ் ஒவ்வொரு நாளும் சொல்லித் தருவாங்க. மற்றும் செண்பவினார் ஆலயத்திலேயும் நான் தமிழ் நன்றாக பழகி கொண்டு வருகிறேன்.
வீட்டுல ஞாயிற்றுக்கிழமையில எல்லாம் அம்மா அப்பாவோட உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டு பாடுவீங்களாமே, குடும்ப பாட்டு, அதை கொஞ்சம் பாடி காட்டுங்களேன்.
நல்லதொரு குடும்பம்.
நல்லதொரு குடும்பம்.
நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம், நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம், அன்பு மணி வழங்கும் சுரங்கம் வாழ்க வாழ்க. அன்னை என்னும் கடல் தந்தது, தந்தை என்னும் நிழல் கொண்டது. அன்னை என்னும் கடல் தந்தது, தந்தை என்னும் நிலம் கொண்டது, பிள்ளை செல்வம் என்னும் வண்ணம் கண்ணன் பிறந்தான். நன்றி செய்யும் குணம் வந்தது, நன்மை செய்யும் வளம் வந்தது, எங்கள் இல்லம் எங்கள் பேரை கண்ணன் வளர்ப்பான். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம், அன்பு மணி வரங்கும் சுரங்கம் வாழ்க வாழ்க
வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன். நிறைவான ஒரு பாடலோடு நம்முடைய இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம். உங்களுக்கு பிடித்த பாடல்?
வான்மீன் மேகம் பூப்பூவாய் தூவும் தேகம் என்னவாகும், இன்பமாக நோகும். மழை துளி தெரித்தது எனக்குள்ளே குளித்தது, நினைத்தது பலித்தது, குடை கம்பி துளித்தது. வானம் முத்துக்கள் சேர்ந்து வாழ்க வென்றது, காதல் வென்றது. மேகம் வந்தது, பூக்கள் சென்றது, ஆளுமில்லை சேர்த்தெடுக்க நூலும் இல்லை கோத்தெடுக்க. வான் மேகம் பூப்பூவாய் தூவும் தேகம் என்னவாகும், இன்பமாக நோகும்.
என்னுடைய இளமை காலத்திற்கு திருப்பி செலுத்தியது இந்த பாடல். ரொம்ப இனிய குரல் வளம். சம்ரிதி சஞ்சீபன் அவர்கள் மேலும் மேலும் பல சாதனைகளை செய்து மேடைகளில் மட்டுமன்றி வாழ்விலும் சிறப்பான ஒரு நிலையை அடைய வேண்டும் என்று Mannai Media-வின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். எனக்கு கே.எஸ். சித்ரா அம்மா மிகவும் பிடிக்கும். இதோ ஒரு பாடல். குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா, குக்கு குக்கு குக்கு. என் குரலோடு மச்சா உங்க குழலோச போட்டி போடுதா, குக்கு குக்கு குக்கு. இலையோட பூவும் தலையாட்டும் பாரு, இலையோட பூவும் காயம் தலையாட்டும் பாரு பாரு. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா, குக்கு குக்கு குக்கு. மலகாத்து வீசுற போது மல்லிய பூ பாடாதா, மலமேகம் கூடுற போது வண்ணமயில் ஆடாதா. மலக்காத்து வீசுற போது மல்லிய பூ பாடாதா, மலமேகம் கூடுற போது வண்ணமயில் ஆடாதா. என் மேனே தேனரும்ப, என் பாட்டு பொங்கரும்ப, மச்சானா மெட்டெடுப்பே, உன்னைத்தான் கட்டி வைப்பே. மெதுவாக தூது சொல்லி பாடட்டுமா, உனக்காச்சு எனக்காச்சு சரி ஜோடி நாமாச்சு கீழையா. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா, குக்கு குக்கு குக்கு. என் குரலோடு மச்சா உங்க குழலோச போட்டி போடுதா, குக்கு குக்கு குக்கு.